எங்கள் வழியாகி நாளை முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி.
நாளை முடிசூடும் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை வழிகாட்டி எம்மை உருவாக்கும்.
வழிகாட்டி எம்மை உருவாக்கும். தமிழர் வரலாற்று மீதும் உறுதி.
தமிழர் வரலாற்று மீது உறுதி.
விழிமூடி துகில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி.
விழிமுடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி.
இனிமேலும் ஓயோம்.
இனிமேலும் ஓயோம்.
இழிவாக வாழோம்.
இழிவாக வாழோம்.
உறுதி உறுதி.
உறுதி உறுதி.
வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை.
வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை.
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை.
கட்டி எழுப்போம் தமிழ் உலகத்தை.
வென்றாக வேண்டும் தமிழ்.
வென்றாக வேண்டும் தமிழ்.
ஒன்றாக வேண்டும் தமிழர்.
ஒன்றாக வேண்டும் தமிழர்.
தமிழால் இணைந்து.
தமிழால் இணைந்து.
நாம் தமிழராய் நிமிர்வோம்.
நாம் தமிழராய் நிமிர்வோம்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர். கண்டன முழக்கம் மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் அகஸ்டின் அற்புதராஜ் அவர்கள்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் நடத்துகின்ற.
நாம் தமிழர் நடத்துகின்ற
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் நடத்துகின்ற.
நாம் தமிழர் நடத்துகின்ற
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
சீமான் தம்பி தங்கைகள் கண்டிக்கின்றோம்.
சீமான் தம்பி தங்கைகள் கண்டிக்கின்றோம்.
மேல பிடாகை கருங்கண்ணியில்.
மேல பிடாகை கருங்கண்ணியில்
சீரான குடிநீர் வழங்காத.
சீரான குடிநீர் வழங்காத
தமிழ்நாட்டு அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாட்டு அரசை கண்டிக்கின்றோம்.
மேல பிடாகை கருங்கண்ணியில்.
மேல பிடாகை கருங்கண்ணியில்
சீரான குடிநீர் வழங்காத.
சீரான குடிநீர் வழங்காத
தமிழ்நாட்டு அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாட்டு அரசை கண்டிக்கின்றோம்.
பெரிய தும்பூர் பகுதிகளிலே.
பெரிய தம்பூர் பகுதிகளிலே
முறையான குடிநீர் வழங்காத.
முறையான குடிநீர் வழங்காத
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாட்டு அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாட்டு அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாட்டு அரசு, தமிழ்நாட்டு அரசு.
தமிழ்நாட்டு அரசு, தமிழ்நாட்டு அரசு.
குடிநீர் என்பது உயிர் ஆதாரம்.
குடிநீர் என்பது உயிர் ஆதாரம்.
அதை முறையாக வழங்கிடு.
அதை முறையாக வழங்கிடு.
தமிழ்நாட்டு அரசு, தமிழ்நாட்டு அரசு.
தமிழ்நாட்டு அரசு, தமிழ்நாட்டு அரசு.
குடிநீர் என்பது உயிர் ஆதாரம்.
குடிநீர் என்பது உயிர் ஆதாரம்.
அதை முறையாக வழங்கிடு.
அதை முறையாக வழங்கிடு.
தமிழ்நாட்டு அரசு, தமிழ்நாட்டு அரசு.
தமிழ்நாட்டு அரசு, தமிழ்நாட்டு அரசு.
குடிநீர் என்பது உயிர் ஆதாரம்.
குடிநீர் என்பது உயிர் ஆதாரம்.
அதை முறையாக வழங்கிடு.
அதை முறையாக வழங்கிடு.
பெருக்கிடு, பெருக்கிடு.
பெருக்கிடு, பெருக்கிடு.
நீர் ஆதாரத்தை பெருக்கிடு.
நீர் ஆதாரத்தை பெருக்கிடு.
பெருக்கிடு, பெருக்கிடு.
பெருக்கிடு, பெருக்கிடு.
நீர் ஆதாரத்தை பெருக்கிடு.
நீர் ஆதாரத்தை பெருக்கிடு.
பாவம், பாவம், பெண்கள் பாவம்.
பாவம், பாவம், பெண்கள் பாவம்.
பாவம், பாவம், பெண்கள் பாவம்.
பாவம், பாவம், பெண்கள் பாவம்.
20 நாட்களுக்கு ஒரு முறை.
20 நாட்களுக்கு ஒரு முறை.
பாவம், பாவம், பெண்கள் பாவம்.
பாவம், பாவம், பெண்கள் பாவம்.
20 நாட்களுக்கு ஒரு முறை.
20 நாட்களுக்கு ஒரு முறை.
தண்ணீர் எடுக்கும் பெண்கள் பாவம்.
தண்ணீர் எடுக்கும் பெண்கள் பாவம்.
பாவம், பாவம், பெண்கள் பாவம்.
பாவம், பாவம், பெண்கள் பாவம்.
20 நாட்களுக்கு ஒரு முறை
20 நாட்களுக்கு ஒரு முறை
தண்ணீர் எடுக்கும் பெண்கள் பாவம்.
தண்ணீர் எடுக்கும் பெண்கள் பாவம்.
திமுக அரசே, ஸ்டாலின் அரசு,
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு,
திமுக அரசே, மானகட்ட அரசு,
திமுக அரசு, மானங்கெட்ட அரசு, புரியலையா புரியலையா?
புரியலையா புரியலையா? திமுக அரசே, ஸ்டாலின் அரசு,
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு,
புரியலையா புரியலையா?
புரியலையா புரியலையா?
பெண்களின் வேதனை புரியலையா?
பெண்களின் வேதனை புரியலையா?
திராவிட மாடலை திருட்டு மாடலே,
திராவிட மாடலு திருட்டு மாடலு,
திராவிட மாடலை திருட்டு மாடலே,
திராவிட மாடலு திருட்டு மாடலு,
தீர்வை கொடு, தீர்வை கொடு.
தீர்வை கொடு, தீர்வை கொடு.
திராவிட மாடலை திருட்டு மாடலே,
திராவிட மாடலு திருட்டு மாடலு,
தீர்வை கொடு, தீர்வை கொடு.
தீர்வை கொடு, தீர்வை கொடு.
மேல பிடாகை கருங்கண்ணியில்
மேல பிடாகை கருங்கண்ணியில்
பெரிய தும்பூர் சின்ன தும்பூர்
பெரிய தும்பூர் சின்ன தும்பூர்
தண்ணீர் தேடும் பெண்களுக்கு
தண்ணீர் தேடும் பெண்களுக்கு
மேல பிடாகை கருங்கண்ணியில்
மேல பிடாகை கருங்கண்ணியில்
பெரிய தும்பூர் சின்ன தும்பூர்
பெரிய தும்பூர் சின்ன தும்பூர்
தண்ணீர் தேடும் பெண்களுக்கு
தண்ணீர் தேடும் பெண்களுக்கு
குடிநீர் இல்லா மக்களுக்கு
குடிநீர் இல்லா மக்களுக்கு
தீர்வை கொடு, தீர்வை கொடு.
தீர்வை கொடு, தீர்வை கொடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட
வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட
நெற்பயிர்களுக்கு நெற்பயிர்களுக்கு
நெற்பயிர்களுக்கு நெற்பயிர்களுக்கு
உரிய இழப்பீட்டை வழங்காத
உரிய இழப்பீட்டை வழங்காத
நெற்பயிர்களுக்கு நெற்பயிர்களுக்கு
நெற்பயிர்களுக்கு நெற்பயிர்களுக்கு உரிய இழப்பீட்டை வழங்காத
உரிய இழப்பீட்டை வழங்காத திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
விவசாய விரோத திமுக அரசை
விவசாய விரோத திமுக அரசு
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாட்டு அரசு, திமுக அரசு,
தமிழ்நாட்டு அரசு, திமுக அரசு, கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு. டிஜிட்டல் முறையில், டிஜிட்டல் முறையில்
டிஜிட்டல் முறையில், டிஜிட்டல் முறையில்
பயிர் சேதத்தை கணக்கிடும்
பயிர் சேதத்தை கணக்கிடும்
எவ்வித அவித முறையை கைவிடு.
எவ்வித நவீன முறையை கைவிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
உரிய நேரத்தில் பயிர் இழப்பீட்டை
உரிய நேரத்தில் பயிர் இழப்பீட்டை வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு. காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
விவசாயிகளை காப்பாற்று.
விவசாயிகளை காப்பாற்று.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
சீமான் தம்பி தங்கைகள் கண்டிக்கின்றோம்.
சீமான் தம்பி தங்கைகள் கண்டிக்கின்றோம். கண்டன முழக்கம் ஜோ நிலவன் நிவிலியன் மழலையர் பாசறை ஒருங்கிணைப்பாளர். எழுச்சி உரை, எழுச்சி உரை, எழுச்சி உரை ஜோ நிவிலியன் மழலை பாசறை.
மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் விவிலியன்.
அன்பு உறவுகளுக்கு வணக்கம். என்னை ஈன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்களை ஈன்ற தமிழ்நாட்டுக்கும் தனக்கும் மக்களை ஈன்ற தமிழ்நாட்டு தனக்கும் என்னால் திணையளவு நலமே என்னை ஈன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்களினம் ஈன்ற தமிழ்நாடு தனக்கும் என்னால் திணையளவு நலமேனும் கிடைக்கும் என்றால் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாள் ஆகும். ஆம், என நான் இன்னைக்கு பேச வந்த எண்ணத்தை பற்றி எதை பற்றி பேச வரேன்னா, நம்ம தமிழர்கள் எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி முழுசாக சொல்லணுன்னா 50 கோடி மக்கள் தமிழில் பேசிக்கொண்டு வருகின்றார்கள். கொந்தல் கோடி நின்றல் வாடி எங்கு சென்றாலும் தமிழரின் பெருமை, அதை அழிக்க நினைக்கும் பலரின் பொறாமை. நான் தமிழன்னா தம்பி எதிர்த்து கேட்க முடியாதா? முடியாது என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாது என்று சொல்லும் அன்பு தமிழ் உறவுகளே, குமரிகண்டத்தின் நம் முன்னோர்கள் முப்பாட்டன்கள் சேர்ந்து செத்து அழிந்து மறைந்து கிடக்கின்றனர். அங்கு போய் தோண்டி பாருங்கள், தமிழின் பெருமை என்னவென்று தெரியும். அதையும் தாண்டி இலக்கணமும் இலக்கியமும் இன்னும் சாகாமல் இன்னும் இருந்து மொழிக்காக சங்கம் அமைத்த ஒரே மொழி நம் தமிழ் மொழி. அதுதான் நம் செம்மொழி. அது மட்டும் இல்லைங்க, ஐம்பெருங்காப்பியங்களாகட்டும், 10 பாட்டாகட்டும், 8 தொகையாகட்டும், நம் தமிழின் திருக்குறள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு இருந்ததை தமிழ்நாடை எடுத்துட்டு அரசு போக்குவரத்து கழகம்னு மாற்றிட்டாங்க. தமிழ்நாடுன்னு இருந்ததை அரசு போக்குவரத்து கழகம்னு மாற்றிட்டாங்க. இப்படியே போயிடுச்சுன்னா அது தமிழ் மொழியே அழிச்சிருவாங்க போல. அதனால தான் தமிழ்நாட்டை ஆள்வது ஒரு தமிழனாக இருக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன், விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க. நாம் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
நன்றி, வணக்கம். அடுத்ததாக பாவலர் ராவணன் மாநில அமைப்பாளர் அவர்கள் எழுச்சி பாடலை பாடுகிறார்.
வணக்கம்.
ஆறுதலால் காயங்கள் ஆறுவதில்லை, தூறல்களால் பயிர்கள் விளைவதில்லை. நம் தேசத்தை நாசமாக்கும் ஒரே சொல் இலவசம். தடையில்லாம கிடைக்குது டாஸ்மார்க்கில் தண்ணீர். தினம் தினம் கண்கள் பெண்களின் கண்ணீரில் குளிக்கிற அரசாங்கம்.